ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ தான் மறுபடியும் மாமனார் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அது அந்த அந்த ரெக்கார்டையும் நான் வந்து இந்த ரெக்கார்டு கூட நான் வந்து இணைக்கிறேன். என்னன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவன் சொல்லிட்டா நீ போயிருவியா, நீ போயிட்டா அவன் வந்து வீட்டில் உள்ள பாத்திரத்தெல்லாம் விற்று தின்றுவான். எப்படி பாருங்க, எப்படிப்பட்டவருக்கு வந்து என்னை வந்து கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சும் வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கைங்கிறது கூட நினைக்காம இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு வந்து என்னை வந்து கல்யாணம் முடிச்சு என் வாழ்க்கைய கந்தல் கோலமா ஆக்கிட்டாங்க. ஆக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அவன் நீ போயிட்டா எல்லா பாத்திரத்தையும் வித்துருவான், அவங்க தான் என்னைய அடிச்சு விரட்டுறாங்கன்னு நான் சொல்றேன். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன்ட்டெல்லாம் நீ வந்து சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் எத்தனையோ தடவை போயிருக்கேன். அவங்க பேச்சையுமே அவன் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. நான் எத்தனையோ தொட சொல்லி சொல்லி எனக்கு வந்து இதாகி போச்சு. இதெல்லாம் நடிப்புங்கிறாங்க. எல்லா ரெக்கார்டையும் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் எது நடிப்புன்னு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க மாமனார் வந்து உங்க அப்பாவை வர சொல்லு, பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. எங்க அப் அப்பாலாம் வர மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்க அப்பா வந்து எனக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கலங்க. எங்க அப்பா வந்து நான் பேசுனாங்கன்னா, பிள்ளை சரி நல்லா இருக்கட்டும், நம்ம பேச்சை கேட்காம தான் போனா ஏதோ அப்படின்னு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுல வந்து எந்த முடிவு எடுக்கணும்னாலும் நான் தான் எடுக்கணும் இல்லையா? வேணுங்கிற முடிவும் சரி, வேணாங்கிற முடிவும் சரி, அதை வந்து நான் தான் எடுக்கணும். ஏன்னா நான் தான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போய் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல எங்கள் அப்பா அம்மா வந்து. இதில் நான் முடிவு எடுக்கிறேன்னா நான் தான் எடுக்கணும். அது தெரியாமல் உங்கள் அப்பா கூப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து ஃபோனில் பேசுனதை வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரெக்கார்டை போய் கேட்டுவாங்க. அப்போ என்னை விரட்டி விட்டு நான் என்ன மாமா பண்ணுவேன்?
ம், அதான் ஊர் மேலே சுத்து, அவன் எல்லாம் பொறிச்சு விற்று தின்னுட்டு அப்புறமா வீட்டுக்கு.
அவங்க விரட்டி விட்டா நான் எங்கிட்டு போவேன்னு சொல்லுங்க.
நானும் மிரட்டி விடுறதுனால நீ வந்தாலும் இங்கேயெல்லாம் கூப்பிட்டு இருக்கலாம், கழுத்து அங்கே போய் கூப்பிட்டு இருக்கிறேன்.
அதான் விரட்டி விடுறதுக்கு முன்னாடி சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆ
விரட்டி விடுறதுக்கு முன்னாடி சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆ
நீ போனா இங்க ஒத்த பொருள் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரி, அப்படின்னு அவன் சொன்னா நீ போயிட்டியா? ஆ
நீ போய்க்கோ, போகும்போதே எடுத்துட்டு போயிரு, உனக்கு என்ன வேணுமோ உங்க அப்பா உங்க அம்மா கொடுத்தது எல்லாம் எடுத்துட்டு போய்க்கோ.
ஆ ஆ நானும் போறேன், சம்பாதிச்சு போடுன்னு. ஆ
ஹலோ.
ஏன்
இல்ல மாமா, நான் வந்து பாப்பாவை உங்க வீட்டுல விட்டுட்டு போறேன் மாமா. பா
நீ வெளியே போன பாய் சொல்லி சொல்றதெல்லாம் கேட்கறதெல்லாம் நீ இதே பேசிட்டு இருக்கிற.
அவர் கூட அவர் கூட வந்து என்னால வாழ முடியாது மாமா.
வாழ முடியலன்னா அவன்கிட்டே கொஞ்சம் பிரசங்க ஆரம்பிச்சு விடு.
அவர்கிட்ட நான் எப்படி என் குழந்தைய விட முடியும்?
முடியலன்னா நீ கொண்டு போ.
நீங்க பார்க்க மாட்டீங்களா?
நானெல்லாம் மயிர் நோக்காத பார்க்க மாட்டேன், நீ கொண்டு போ.